மகாராஷ்டிராவில் மகாயுதி கூட்டணி பதவியேற்பு விழாவில் பனிரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பணம் மற்றும் தங்க நகைகள் திருடப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. மகாராஷ்டிராவில் பாஜக தலைமையிலான மகாயுதி கூட்டணியின் பதவியேற்பு விழா கடந்த ஐந்தாம் தேதி மும்பையில் உள்ள ஆசாத் மைதானத்தில் நடைபெற்றது. தேவேந்திர ஃபட்னவிஸ் முதல்வராகவும் ஏக்நாத் ஷிண்டே மற்றும் அஜித் பவார் ஆகியோர் துணை முதல்வர்களாகவும் பதவியேற்றனர். இந்நிகழ்வில் பிரதமர் மோடி உட்பட பல்வேறு அரசியல் தலைவர்கள், தொழில்துறையினர், சினிமா பிரபலங்கள் கலந்து கொண்டனர். நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள், பல்வேறு கட்சிகளின் தொண்டர்கள் கலந்து கொண்ட இந்த விழாவிற்கு சுமார் நான்காயிரம் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். இவ்விழாவில் கலந்து கொண்ட பலரிடம் இருந்து தங்க நகைகள், பணம், அலைபேசிகள் உட்பட பனிரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் திருடு போனதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நிகழ்ச்சியின் இரண்டாவது வாயிலில் இருந்து வெளியேறிய மக்களிடம் திருடர்கள் தங்கள் கைவரிசையை காட்டியதாகவும் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து குற்றவாளிகளை கைது செய்ய நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.